It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவோட ஆக்டரான, அதுவும் சிங்கிள் பாய்ஸ்க்கு ஒரு தலைவராக சுற்றிட்டு இருந்த நம்ம Premji அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் எல்லாருமே இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எஸ், உண்மைதான் போல். ஏன்னா வந்து அவரோட அண்ணாவான வெங்கட் பிரபு அவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணுறாரு. Premji அவர்கள் சீக்கிரமாகவே மிக விரைவில் வந்து கல்யாணம் பண்ண போகிறாரு. ஸோ அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ 90s கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், கல்யாணம் பண்ணாதவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கல்யாணம் அப்படிங்கிறது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவருக்கு கல்யாணம் நடக்க போகிற பத்திரிகையே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து வெளியாகி பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த பத்திரிக்கை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த ஒரு பத்திரிக்கை தான். ஸோ இதில் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்யாணம் வந்து ஜூன் 9ஆம் தேதி வந்து நடக்க போகுது, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரையும் வந்து நடக்க போகுது. ஸோ பிரேம்ஜி அண்ட் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்து அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலம் சேர்ந்தவங்க அப்படிங்கிறதும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து திருமணம் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் முருகன் கோயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கல்யாணம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து அஃபிஷியலாக வந்து இந்த ஒரு பத்திரிக்கை மூலமாக வந்து எல்லாருமே அஃபிஷியல் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க அண்ணா சொல்லும் போது அது கன்ஃபார்மாக அவருக்கு கல்யாணம் அப்படிங்கிறதும் உறுதியாக நம்பலாம் அப்படிங்கிறதான். இது ஒரு மூவி ப்ரொமோஷனோ அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒரு ப்ரிடிக்ஷன். பட் அவருக்கு வந்து ஆல்மோஸ்ட் 45 வயசு ஆச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து அவர் கல்யாணம் பண்ணுறாரு. அண்ட் அவர் இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருப்பார், எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ ஹாப்பி நியூ இயர், நான் கண்டிப்பாக இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் டாட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஜூன் மாதம் 9ஆம் தேதி கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ Premji அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.